சோஷியல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு ஆகார ஏறெடுத்த பிரயாணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சாராளுக்கு இப்போ குழந்தை பிறந்தாச்சு. அந்த குழந்தைக்கு பால் மறக்கும் போது ஒரு பெரிய ஃபங்க்ஷனே ஆபிரகாம் ஏற்பாடு பண்ணுகிறார். தன்னுடைய மகனை இஸ்மவேல் பரியாசம் பண்ணுகிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சாராள் அந்த அடிமை பெண்ணையும் அவனையும் புறம்பே தள்ளும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஆபிரகாமுக்கு உன் மனைவி பேச்சை கேட்டு அப்படி செய்யின்னு சொன்னதுனால ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி விட்டுருதாங்க. இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு துருத்தி தண்ணியும் சிறு அப்பங்களோட அந்த மகள் வெளியே வரா. அந்த வெளியே வந்து ஒரு வனாந்திரத்தில் பிள்ளையை அழுகிற சாகிறதை என்னால் பார்க்க முடியாதுன்னு ஒரு மரத்துக்கீழே போட்டு அம்பெரியும் தூரத்தில் போய் அந்த மகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை உருவாகி பிறந்து இந்த நாள் மட்டும் ஆபிரகாமுடைய பெரிய விசுவாசம் என்னன்னா, கடைசி வரைக்கும் இந்த பிள்ளை என் கூட இருக்கும். எப்படி இன்னைக்கு ஈசாக்கு பிறந்துட்டான், ஆனாலும் இஸ்மவேல் கடைசி வரைக்கும் என் கூட இருப்பான் அப்படின்னு தான் ஆபிரகாம் நினைச்சார். ஆனால் ஒரு நாள் வந்தது, அந்த பிள்ளையை தன் கையாலேயே அனுப்பிவிட வேண்டிய ஒரு நாள் வந்தது. இது நம்ம எல்லார் லைஃப்லேயும் ஒரு நாள் நடக்க போகுது. அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும், முந்திதான் பெண் பிள்ளையை கட்டி கொடுத்துருவாங்க, ஆம்பளை பிள்ளை நம்ம கூடவே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. வெளிநாடு நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, சில காரியங்கள் நிமித்தமாக அந்த பிள்ளைகள் நம்மளை விட்டு சற்று தூரம் போக வேண்டிய சூழ்நிலை வரத்தான் செய்யும். ஆனால் இந்த இடத்துல, இந்த பிரயாணத்தில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா, என்னைக்குனாலும் நம்ம பிள்ளைகள் நம்மளை விட்டு ஒரு காலகட்டத்தில் தூரமாக போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த பிரயாணத்திற்கு முன்பதாக பிள்ளைகளுக்கு என்னென்ன கர்த்தரை குறித்து, வாழ்க்கையை குறித்து, உலகத்தை குறித்து, பணத்தை குறித்து என்னென்ன கற்றுக் கொடுக்க முடியுமோ அது எல்லாவற்றையும் நம்ம கற்றுக் கொடுத்து அந்த பிரயாணத்திற்கு அவர்களை ஆயத்தம் உள்ளவர்களாக நம்ம செஞ்சிடணும். ஆபிரகாமுக்கு இந்த ஐடியாவே இல்லாததுனால, இந்த பிள்ளை என்னை விட்டு தூரமே போகாது அப்படிங்கிறதுனால ஆபிரகாம் அந்த பிள்ளைக்கு பெரிய நிறைய ஆவிக்குரிய காரியங்களையோ தேவனை குறித்த சத்தியங்களையோ நிறைய சொல்லி கொடுத்தாரான்னு தெரியலை. அந்த பிள்ளை நல்ல வாலிப, ஒரு 13-14 வயது ஒரு நல்ல வாலிப டீனேஜில் இருக்கிற அந்த பாய், அவன் சாகக்கூடிய அளவுக்கு அவன் பலவீனத்தில் இருக்கிறான். அவனுடைய தாய், என் பிள்ளை இந்த வயசுல என்னை விட்டு பிரியறது முடியாதுன்னு தள்ளி போய் உட்காந்து அழுறா. அப்போ ரெண்டு பேருமே இந்த பிரயாணத்துக்கு ஆயத்தமே இல்லாமல் வந்ததுனால அவங்களுக்கு என்ன செய்யணும்னே தெரியலை. எனது வழி தெரியாது, வழி அறியாது அந்த இடத்துல முடங்கி போய் நிற்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அவங்க கூட இருந்ததுனால அவள் கண் திறக்கப்பட்டு அங்கே இருக்கிற நீரூற்றை வந்து அவள் பார்க்கிறாள். ஆனால் நமக்கு தேவன் இந்த காரியத்தை ஏற்கனவே நம்ம லைஃப்பில் நம்ம கடந்து வந்த பாதையில் நம்ம கற்றுக்கொண்டு இருக்கிறோம். இனி நம்ம பிள்ளைகளும் கடந்து போக போகிறாங்க. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் முதல்ல நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது ஆவிக்குரிய காரியத்தை. சிறு வயசுலேயே பிள்ளைகளுக்கு பணத்தை கையாள கற்றுக் கொடுத்துருங்க. சிறு வயசுலேயே மனிதர்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கற்றுக் கொடுத்துருங்க. எப்படி தன் வாழ்க்கையை தாய் தந்தையர் எப்படி கூட இருந்தாலும் எப்படி நடக்கணும், கூட இல்லாட்டாயும் அந்த வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணுங்கிற ஞானமான ஆலோசனைகளை கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணும். நம்ம நேற்று பார்த்தது போல இளைய குமாரனுக்கு அந்த பணத்தை கையாள தெரியாததுனால இஷ்டத்துக்கு செலவழிச்சு அது ஒரு நாள் அவன் வறுமையில ஏழ்மையாக மட்டும் அந்த காரியத்திற்கு நேராக அவன் தள்ளப்பட்டான். இந்த இடத்துல ஒரு துருத்தி தண்ணி தான், எவ்வளவு சிக்கனமாக வந்து அந்த துருத்தி தண்ணியை வந்து செலவழிச்சாலும் ஒரு நேரத்தில் அது காலியாகத்தான் போகுது. அதனால இப்போ இந்த இல்லாமையிலையும் எப்படி ஹேண்டில் பண்ணணும், நிறைய இருக்கும் போதும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பிள்ளைகளுக்கு தெரியாததுனால மரணத்திற்கு நேராக, தரித்திரத்திற்கு நேராக, மிகவும் கொடிய வேதனைக்கு நேராக கடந்து செல்கிறத பார்க்கிறோம். இந்த பிரயாணம் நம்ம சந்ததிக்கு ஏற்படாதபடி ஆரம்பத்திலேயே கர்த்தர் சமூகத்தில் அதற்கான ஞானத்தை வந்து நம்ம கேட்கணும். நம்ம அனுபவத்தை தானே பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். ஆனால் அதையும் தாண்டி பிள்ளைகள் புதிய புதிய காரியங்களை, இந்த வேர்ல்டு மாறிக்கிட்டே இருக்கு, நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறாங்க. அந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு எப்படி எதை கற்றுக் கொடுக்கணுங்கிறத நாம் ஜெபிக்கிறவர்களாக இருப்போம் அப்படின்னா கர்த்தர் நமக்கு உணர்த்தி பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க நமக்கு வந்து அந்த ஞானத்தை தேவன் தருவார். உங்களில் நிறைய நிறைய பேர் தூரமாக, அதாவது இப்போ நாங்கள்லாம் சிங்கப்பூரில் இருக்கிறோம், அது மாதிரி நீங்கள் எத்தனையோ பேர் வெளிநாட்டில் இருக்கலாம், வெளி ஊர்களில் இருக்கலாம், உங்கள் தாய் தந்தையர் விட்டு தூரத்தில் இருக்கலாம். நீங்கள் ஆரம்பத்தில் இந்த பிரயாணத்தில் ஆரம்பத்தில் நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வந்து பலப்பட்டிருக்கலாம். இப்போ ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற காரியத்தெல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். ஆனால் ஆரம்பத்தில் இவ்வளோ தடுமாறி இருப்பீங்க. அப்போது நம்மளுடைய பெற்றோருக்கு ஒரு வெளிநாட்டில் எப்படி போய் தன்னை வந்து ஆயத்தப்படுத்தணுங்கிற நாலேஜ் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் நமக்கு இப்போ இந்த நாலேஜ் இருக்குது. அப்போது ஊரில், என்னது இந்தியா மாதிரியான கண்ட்ரியில் எப்படி வாழணும், வெளிநாடுகளில் எப்படி இருக்கணுங்கிற ஒரு சின்ன ஒரு டிஃப்ரென்சஸ் நமக்கு தெரியும். அப்படி பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும். எல்லா விதத்துலேயும் கற்றுக் கொடுங்க. பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள ஞானமாக வழிநடத்துங்க. நிச்சயம் அவர்கள் நம்மளை விட்டு ஒரு நாள் தூரமாக பிரயாணம் பண்ணும்போது அவர்கள் பிரயாணம் கடினமானதாக இல்லாதபடி நாம் காத்துக்கொள்வோம். God bless you.